வணக்கம். வாங்க, நாலு ஒரு மூலிகைகளை இன்னைக்கு அற்புதமான மூலிகைகளை சந்திக்க போகிறோம். நம்ம வீட்டு பக்கத்திலே என்னென்ன மூலிகைகளை வளர்த்த முடியும், அந்த மூலிகைகளுடைய மருத்துவ குணங்கள் என்ன, இதை நம்ம எப்படி கையாள போகிறோம் அப்படின்றத பற்றி தாங்க இன்னைக்கு இந்த பதிவில் நாம பார்க்க போகிறோம். வீட்டில் எல்லாருமே வளர்த்தக்கூடிய மூலிகை இன்னைக்கு நம்ம வீட்டு சைடு நிறைய வளர்த்திட்டு இருக்கிறோம். இந்த மூலிகை வளர்த்துறதுனால நமக்கு நன்மை, மக்களுக்கு நன்மை. நம்ம போய் அலைஞ்சு தேடிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மூலிகைனால வந்து என்னென்ன நோய்களை நம்ம எப்படி குணப்படுத்த முடியும், எவ்வளோ நாளையில குணப்படுத்த முடியும் அப்படின்றத பற்றி முழு பதிவு வாங்க பார்க்கலாம். இப்போ பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மூக்கரட்டை பற்றி நம்ம பல லட்சக்கணக்கான மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. கை கால் வீக்கம், வயிறு வீக்கம், கணை வீக்கம்னு சொல்லுவோம், மூச்சு திணறல்னு சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு தன்மை அதிகமாயிருது, நமக்கு உப்புடைய கிரியாட்டி லெவல் அதிகமாயிருது, மூச்சு திணறல் வருது, வீசிங் ப்ராப்ளம். இதுக்கெல்லாம் வந்து இந்த குத்து மூக்கிரட்டை நாம பயன்படுத்த போகிறோம். இந்த குத்து மூக்கிரட்டைன்றது பார்த்தீங்கன்னா எப்படி வளருதுன்னு மட்டும் பாருங்க. இதோடைய பூக்கள் பாருங்க, இலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இந்த குத்து மூக்கிரட்டை பொறுத்த அளவுக்கு நம்ம சூப்பாகவும் போட்டுக்கலாம், சட்னியாகவும் அரைச்சிக்கலாம், கஷாயமாகவும் பண்ணிக்கலாம். மூச்சு திணறல இருந்து ரிலீவ் ஆகும். மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் வந்து நமக்கு வந்து உப்புடைய இது அதிகம், உப்பு கிரியாட்டி லெவல் அதிகமாக இருக்குது. இதை டெய்லி வந்து சூப் பண்ணிட்டீங்கன்னா உப்பு கிரியாட்டிலிருந்து ரிலீவ் ஆகும். இதிலே நான் வந்து பல வீடியோ கொடுத்துருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் இருக்கிறது வந்து உப்புத்தன்மை வந்து சீக்கிரமாக வெளியேற்றும். உப்பு நமக்கு உப்பு சத்து அதிகமாக இருக்கிறத குறைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு, வீசிங் ப்ராப்ளம் ஆற்றல் உண்டு, கணையத்தை சரி பண்ணக்கூடிய ஆற்றல் உண்டு, கை கால் வயிறு வீக்கத்தை சரி பண்ணக்கூடிய மூக்கிரட்டை. இந்த மூக்கிரட்டை 4 இதில் வந்து இன்றைய வந்து ஒரு மூக்கிரட்டை மட்டும் நம்ம காட்டிட்டு இருக்கிறோம். அடுத்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கலாம் பாருங்க. இது ஒரு மூக்கிரட்டை, சரிங்களா? செம்பருத்தி பாருங்க, இது வந்து அல்சர் சம்பந்தப்பட்டது. நமக்கு வந்து குடல் அல்சர், எந்த ஒரு இடத்துல அல்சர் இருந்தாலும் சரி, மன அழுத்தத்தில் இருந்தாலும் சரி, ரத்தத்தில் ஏதோ தொந்தரவுகள் இருந்தாலும் சரி, இந்த செம்பருத்தியை பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து நிறைய எடுத்துக்கலாம். அதே மாதிரி நரைமுடிக்கு வந்து செம்பருத்தி ஆயில் தயார் பண்ணிக்கலாம். இதை ஆயில் எப்படி தயார் பண்ணுறது நம்ம வீடியோ இருக்கும். அல்சருக்கு டெய்லி இப்படி ஒரு பூவை பறித்து நம்ம வந்து இந்த உடைய காம்பை மட்டும் எடுத்துட்டு டெய்லி ஒரு 4 பூ 5 பூ எடுத்துங்க, தப்பு வராது. முடிஞ்சதுன்னா கழுவிக்கிற எடுக்கலாம். இங்கே வந்து சுத்தமாக தூய்மையாக இருக்கிறதுனால த்ரோட்டில் இருக்கிற புண்கள் சீக்கிரமாக ஆறும். இது ஒரு வளவளப்பு தன்மை உடையது, சரிங்களா? இந்த மாதிரி எடுத்துங்க. அதே மாதிரி இந்த செம்பருத்தி பூ டீ போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இஷ்டப்பட்ட தெய்வங்களுக்கு வந்து இந்த பூவை வச்சு வழிபட்டுட்டு மீதி அதை எடுத்து காய வச்சு செம்பருத்தி டீ பண்ணிக்கலாம். அதே மாதிரி செம்பருத்தி அரப்பு, சீவக்காய் இதெல்லாம் சேர்த்து தலைக்கு தேய்ச்சி எடுத்து கொடுத்துருக்குறேன். இதை செம்பருத்தி ஆயில் பண்ணிக்கலாம். இதை நிறைய வச்சு இதை வந்து வீட்டுக்கு வளர்த்துறதுக்காக வீட்டுக்கு நிறைய வச்சுருக்கேன்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மூக்கிட்டு சொல்லிடுவோம், இன்னொரு மூக்கிட்டு சொல்லுவோம். இந்த கொடி மாதிரி படர்ந்து போகும். கை கால் வீக்கம், வயிறு வீக்கம், கணையம் தொந்தரவு இருந்தால் இந்த மூக்கிரட்டை எப்படி பயன்படுத்தணும், இந்த மூக்கிரட்டை எப்படி கீரையை எப்படி பண்ணணும், சூப்பாக எப்படி பண்ணணுன்றதை வந்து தனியாக ஒரு தொகுத்து ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன். இந்த மூக்கிரட்டை பூக்கள்லாம் எப்படி இருக்குது, இந்த இலை வடிவம் எப்படி இருக்குது, இதோடைய பின் சைடு பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் இருக்கும். எல்லா மூக்கிரட்டையும் இந்த நான் சொல்லக்கூடிய மூக்கிரட்டையில இந்த மாதிரி தான் இருக்கும். மூக்கினுடைய அமைப்பை மட்டும், இந்த இலைகளை மட்டும் நன்றாக பார்த்துங்க. நம்ம இதை ஒவ்வொன்றும் இது எது என்ன வேலை செய்யுதுன்றது நம்ம வந்து கடைசியாக நம்ம வீடியோவில் சந்திப்போம். இப்போ வந்து இது ஐடி ஒவ்வொரு இலைகளும் எப்படி இருக்குது, ஒவ்வொரு செடிகளும் எப்படி இருக்குதுன்றது. அது பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா வேலை தலைன்னு சொல்லுவோம், வேலைக்கீரைன்னு சொல்லுவோம். இது எப்படி பூ இருக்குது, செடிகள் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த வேலைக்கீரையை பொறுத்த அளவுக்கு நார்மலாக நெஞ்சு வலிக்குது அப்படின்னும் போது இந்த வேலைக்கீரைகளை வந்து நம்ம வந்து உணவாக பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி தாட்டுருங்க. அதே மாதிரி தீராத தலைவலி 10 நிமிஷத்தில் குணப்படுத்த முடியும். இந்த வேலைக்கீரையை வச்சு 10 நிமிஷத்தில் வந்து தலைவலியை குணப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் மூட்டு வலி, மூட்டு வீக்கத்தை வந்து குறைக்கிறதுக்கு வந்து பெரிய ஆற்றல் உடையது வேலைக்கீரை. வேலைக்கீரை வந்து எப்படி முளைச்சிருக்கு இன்னும் நிறைய காட்டுறோம் பாருங்க. இதோடைய காய்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. வேலை தலைன்றதுல வந்து இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்கும், மஞ்சள் பூ ஒன்று இருக்கும், இது வந்து வெள்ளைப்பூ ஒன்று இருக்கும். நம்ம வெள்ளைப்பூவை மட்டும் நம்ம பயன்படுத்தணும். இதுதான் வேலைக்கீரைன்னு சொல்லுவோம், வேலை தலைன்னு சொல்லுவோம். காய்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. காய்கள் வந்து கடுகு காய் மாதிரி இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஜூன் பண்ணி காட்டுங்க சாமி. இந்த மாதிரி தான் இருக்கும். இதோடைய தண்டுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. காய்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. பூவுடைய இது பூனை மீச மாதிரி இந்த உடைய செடி பூலாம் வரும். மெயினான விஷயம் வந்து நம்ம ஐடி தான், ஒவ்வொரு இதும் ஐடி தான். இப்போ தனியாக இருக்கிறத மட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு செடி எப்படி வரும், தனியாக எப்படி வரும், பிரான்ச் எப்படி இருக்குது, இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டுக்கிட்ட வந்து நிறைய வளர்த்திக்கணுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஐடியா மட்டும் வந்து நம்ம செடியுடைய ஐடியா தெரிஞ்சுங்க. இதை மருத்துவத்தை பற்றி நம்ம வந்து தெளிவாக நம்ம பேசுவோம். 5 இதழ் கை மாதிரி வந்து 5 இதழ்களாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு வடிவ அமைப்பை மட்டும் பார்த்துங்க. அதே மாதிரி பாருங்க, அம்மன் பச்சரிசி. இதை வந்து அல்சரை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் அம்மன் பச்சரிசி இருக்குது. அதே மாதிரி மருகுங்களை வந்து நம்ம வந்து குணப்படுத்துறதுக்கு இந்த அம்மன் பச்சரிசி. அம்மன் பச்சரிசி பொறுத்தவரை முழுசும் எடுத்து அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். பச்சையாகவும் மென்று சாப்பிடலாம். அம்மன் பச்சரிசியில் பார்த்தீங்கன்னா 2 வகை இருக்குது. இது செங்காமு ஒன்று இருக்குது, பச்சை ஒன்று இருக்குது. நம்ம இதை வந்து ஆணுன்னு சொல்லுவோம், பெண்ணுன்னு ஒன்று சொல்லுவோம். சரிங்களா? இது அம்மன் பச்சரிசியுடைய குணநலங்கள் என்னன்றதை நம்ம தொடர்ந்து எல்லாமே பார்த்துவோம். இப்போ வந்து ஐடியா மட்டும் முழுசும் பார்த்துக்குவோம். குப்பைமேனி பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் குப்பைமேனிங்க. சரிங்களா? இந்த தீராத சொறி சிரங்கு சம்பந்தப்பட்டது, தோல் வியாதி சம்பந்தப்பட்டது, ரத்தத்தில் இருக்கிற கிருமிகளை இது பண்ணுறது குப்பைமேனிங்க. ஆறாத புண்களை ஆற்றக்கூடிய ஆற்றல் வந்து குப்பைமேனி. இந்த மாதிரி தான் இருக்குங்க. நம்ம வந்து கொடி மாதிரி வரோம். இந்த ஒரு வகையை மூக்கிரட்டை பற்றி சொல்லியிருக்கிறேன். இது பூக்களை பார்த்துங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி சிவப்பாக வரும், மூக்கிரட்டை எப்படி வருதுன்னு பார்த்துக்குங்க. இது வந்து கொடி வகையை சார்ந்தது. இது வந்து கொடி ஃபுல்லாக போகும். இப்போ வந்து இது இளம் செடி. கொடி பார்த்தீங்கன்னா 10 அடி 20 அடி கொடி போகும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கீழாநெல்லின்னு நம்ம சொல்லுவோம். கீழாநெல்லி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கீழாநெல்லி பாருங்கள், இது காய்கள் எப்படி காய்க்கும். கீழாநெல்லி வந்து இது வந்து காமாலை சம்பந்தப்பட்டது, வயிறு வீக்கம், காமாலை, கண் வந்து மஞ்சளாக இருக்கிறது, ரத்தத்தில் இருக்கிறவுடைய கிருமிகளை அழித்து இந்த காமாலை வந்து நம்ம குணப்படுத்துறதுக்காக கீழாநெல்லின்னு சொல்லுவோம். இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கீழே வந்து எப்படி காய் காய்ச்சிட்டு நம்ம ஒரே வீடியோவில் பல ஆயிரக்கணக்கான மூலிகைகளை நம்ம சந்திக்க போகிறோம். அதே மாதிரி இந்த மூலிகையுடைய தன்மைகள், இது யார் யார் எடுத்துக்கணும், என்ன வியாதிகளை குணப்படுத்த முடியும் அப்படின்றத தான் இன்னைக்கு தொகுத்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதனால் வந்து நிறைய விஷயங்கள் இந்த கீழாநெல்லினால் தோல் வியாதியும் குணப்படுத்தலாம், காமாலைகளை குணப்படுத்தலாம், முடி உதிர்த்த உதர்ப்பத்தலாம், கண்ணுடைய பிரச்சனையும் சரி பண்ணிக்கலாம். சரிங்களா? வாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க கருசாலை, வெள்ளை கருசாலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு பூ எப்படி இருக்குன்னு பாருங்கள், இலைகள்லாம் எப்படி பாருங்க. இதயத்துக்கு ரொம்ப வலுவை கொடுக்கக்கூடிய கருசாலை, முடி நரைமுடிகளை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் கருசாலை. மெயினான விஷயம் இதயத்துக்கு வந்து அற்புதமான ஆற்றல். இதை வந்து கீரையாக பயன்படுத்தணும், கருசாலை கீரையாக பயன்படுத்தணும். அதே மாதிரி எண்ணெயில் போட்டு நம்ம கருசாலை ஆயில் எடுத்து தலை நரமுடிகளை வந்து சரி பண்ணுறதுக்கு கருசாலை பாருங்கள். நிறைய வந்து நாற்று விட்டு வளர்த்திருக்கிறோம் பாருங்கள். இந்த ஒரு செடி இருந்தால் போகும், பூவுலேருந்து அந்த மகரந்தமெல்லாம் கீழே உளுந்த பின்னால் அந்த விதையெல்லாம் உளுந்த பின்னால் நிறைய வந்துடும். சரிங்களா? இதுதான் நம்ம கருசாலைம்போம். அது எப்படி கருப்பாகுது அப்படின்றத பற்றியும் நம்ம வந்து நம்ம காட்டிடலாங்க. பாருங்க, ஒரே இலை மட்டும்தான். ஒரிஜினல் கருசாலைன்றது இதுதாங்க. வெள்ளை கருசாலை, மஞ்சள் கருசாலை. மஞ்சள் கருசாலை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். எனது நண்பர் வீட்டில் வந்து இப்போ தான் பயிர் பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு 2-3 மாசமா ஆச்சுங்க. இந்த மாதிரி ஈரமாகவும் தானே வந்து காய ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அல்சருக்கு பாருங்க, இன்னொரு விஷயத்தை அல்சருக்கு பாருங்க. மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவோம், மிளகு தக்காளி கீரைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி வீட்டிலேயே பாருங்க நிறைய விட்டு வச்சிருக்கிறேன் பாருங்க. இது வந்து குடல் புண்களை ஆற்றக்கூடிய, வாய் புண்கள் குடல் புண்களை ஆற்றுறதுக்கு பாருங்க எப்படி இதோடைய மணத்தக்காளி, இதோடைய பழத்தையும் எடுத்துக்கலாம், காய்களையும் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து உடலுக்கு வந்து அற்புதமான விஷயம். தோல் வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து மணத்தக்காளி கொண்டு புண்களை ஆற்றக்கூடிய மணத்தக்காளி பாருங்க எப்படி எப்படின்னா பார்த்தீங்களா, கை எப்படி கருப்பாகுன்னு பாருங்க. இந்த மாதிரி நம்ம நரமுடிகளை வந்து நம்ம வந்து சரி பண்ண முடியும் அப்படின்றது என்னுடைய தாட்டுங்க. இதை வந்து ஆயில் எப்படி தயார் பண்ணுறது, நம்ம இதை எப்படி போட்டுக்கிறதுன்ற கொடுத்துட்டு மெயினான இதயத்துக்கு வந்து இது அற்புதமான ஆற்றல். கீரை சமைச்சு சாப்பிடும், இதய பலமடைந்து இருக்கிறதுக்கு வந்து வலுவை கொடுக்கக்கூடிய ஆற்றல் இது உண்டு. இந்த மாதிரி காய்கறிகள், செடிகளும் கீரைகளும், மல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பித்தத்தை நீக்கக்கூடிய ஆற்றல் மல்லி இலை, மல்லி ஜூஸ் கொடுத்துருக்கிற மல்லி வந்து கொத்த மல்லின்னு சொல்லுவோம். காய்கள் எப்படி காய்க்கணும் வருதுங்க, பக்கமாக அப்படியே பிரான்ச் எடுசாமி நாம எப்படி வருது, நாட்டு மல்லி எப்படி வருது பக்கமாக ஜூன் பண்ணிவிடுங்க. மல்லி இலை நம்ம வந்து சமையலுக்கு எப்படி பயன்படுத்துகிறோம், வரமல்லி நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், அப்படி மல்லி எப்படி வருது அப்படின்றது நீங்கள் வந்து நேர்லேயே பார்த்துக்கலாம். இதெல்லாமே நம்ம வீட்டு தோட்டத்திலேயே வளர்த்தக்கூடிய ஆற்றல் உண்டு. வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி இருந்தால் இந்த மாதிரி நிறைய செடிகள்லாம் இந்த மாதிரி நிறைய நடத்தலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கல் இருக்குன்னு சொல்லுவோம், யூரினரி கல்லுன்றோம். அதே மாதிரி நமக்கு சுகர் இருக்குன்னு சொல்லுவோம். இது வந்து மேலாநல்லின்னு சொல்லுவோம். பாருங்க, ஒரு செடி புடிங்க காட்டுறேன், இது எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இதோடைய காய்கள் வந்து ஒரு இலைக்கு ஒரு காய் தான் சொல்லுவோம். இதுதான் ஒரிஜினல் வந்து கீழாநல்லின்னு சொல்றோம். எப்பேற்பட்ட கல்களாக இருந்தாலும் சரி, ஒரு 6 நாளைக்கு இதை அரைச்சி குடிச்சிங்கன்னா கல்லிருந்து ரிலீவ் ஆயிரும். இதுக்கு பேர் மேலாநல்லின்னு சொல்லுவோம். சில பேர் வந்து கீழாநல்லின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி இது கம்ப்ளீட்டாக அரைச்சி ஒரு 6 நாளைக்கு எடுத்துக்கணும். கல் சம்மந்தப்பட்டதுக்கு ரணக்கல்லி இருக்குதுங்க, அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மேலா நல்லி எடுத்துக்கலாம். நிறைய விஷயம் கல்லுக்கு நிறைய கொடுத்துருக்குறேங்க. நம்ம வீடியோவில் APK vlogsல நிறைய விஷயங்கள் இந்த மூலிகைகளை கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக பயன்படுத்துங்க. எந்த உடைய சைடு எஃபெக்ட்டும் வராது. நான் உங்களுக்கு பயன்படுத்தி ஒவ்வொன்றும் கொடுத்துட்ருக்கிறேன். ஒவ்வொன்றும் எடுத்துங்க. உடல் ஆயிலையும் ஆரோக்கியமாக இருக்கும். இன்னும் தெளிவாக விளக்கமாக வேணும்னா என்னோட வந்து தொலைபேசி நம்பர் கொடுத்துருக்கிறேன், என்னோட வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அதை வந்து உங்களுக்கு டவுட்டு அப்படின்னா என்னை கூப்பிடலாம். எல்லா விஷயத்தையும் பயன்படுத்திட்டு என்னை கூப்பிடுங்க. குணமாகலை சார் அப்படின்னு கூப்பிடுங்க. ஃபஸ்ட்டே வந்து எப்படின்னு வேண்டியதில்லை, இதை பயன்படுத்தணுன்றதுக்காக தான் உங்களுக்கு வந்து எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இதை மாதிரி எடுத்துங்க. மூக்கிரட்டை பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு பொறுத்தளவுக்கு வயிறு வீக்கம், கை கால் வீக்கம், மூச்சு திணறலுக்கு வந்து மூக்கிரட்டை கை கொடுக்க. கண்டிப்பாக மூக்கிரட்டை எடுங்க. உப்பு சத்து அதிகமாக இருந்தாலும் எடுங்க. நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இந்த மாதிரி தோட்டங்கள் வந்து நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி நமக்கு ஒரு 10 அடியிலே இவ்வளோ நீளத்துலேயே இவ்வளோ நிறைய எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்கள், பக்கத்துலேயே ஒரு எலுமிச்சை மரம் ஒன்று வச்சுருக்கிறேன். இது நிறைய விஷய ஆற்றல் நிறைய இருக்குங்க. ஒரு எடுத்துருக்கிறோம் பாருங்க. இங்கே வாங்க, அப்படியே நம்ம பார்த்தோம். இன்னும் ஒரு நாளை எடுத்து இந்த வீடியோவை என் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி ஒரே சும்மா ஒரு சின்ன ஒரு சப்போர்ட்டிங் மட்டும் பண்ணிக்க. வீட்டில் ஒரு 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 அரை சென்ட் இருந்தால் போதும். எனக்கு தேவையான பொருட்களை வந்து நம்ம வீட்டிலே வளர்த்துக்கும். நம்ம உடல் ஆயிலையும் ஆரோக்கியமாக பார்த்துக்கிறது இந்த மாதிரி நிறையா இருக்குது. வெற்றலை உங்களுக்கு வந்து சளி பிடிச்சிருக்குது, தொண்டை கரகரப்பாக இருக்குது, தொந்தரவாக இருக்குன்னா வெத்தலையும் ஒரே ஒரு மிளகும் தேனும் கலந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தொண்டை கரகரப்பு வந்து ரிலீவ் ஆகும். பாருங்கள், இதுக்கெல்லாம் ஒன்றும் வேண்டியில்லை. நம்ம டெய்லி அன்றாட பயன்படுத்தக்கூடிய தண்ணிகளை விட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வெத்தலை பெறும். அதே மாதிரி சுகர் பிளான்ட் வச்சுருக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி சர்க்கரை உள்ளவங்களுக்கு வந்து சுகர் பிளான்ட் யூஸ் பண்ணுங்க. சர்க்கரை கொல்லி அது தனியாக இருக்குங்க. இந்த மாதிரி சுகர் பிளான்ட் வச்சுட்டிங்கன்னா டெய்லி இப்படி புளியாந்தாலும் சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. நார்மலாக எல்லாருமே எடுத்துக்கலாம். சுகர் இருக்கிறவங்களுக்கு மட்டுமல்ல, வருமுன் பாதுகாப்போம். வெத்தலை வாரத்தில் 2 நாளைக்கு வெத்தலை பாக்கு போடுறவங்களுக்கு பல்லு அற்புதமாக இருக்கும், பல்லு ஆடாது. புகையிலை அவாய்ட் பண்ணி வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு கால்சியம். வெத்தலை போடுற அளவுக்கு சளி என்றைக்குமே பிடிக்காதுங்க, மூச்சு திணறல் வராது. வெத்தலை பயன்படுத்துங்க. குழந்தைங்களுக்கு 2 டிராப்ஸ், ஒரு 2 வயசு 3 வயசு குழந்தைங்களுக்கு வெத்தலை சாறும் தேனும் கலந்து கொடுங்க. அதே பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரணக்கல்லின்பீங்க. ரணக்கல்லி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கல்களை நாம் எப்படி நீக்கணும் அப்படின்றதுக்கு ரணக்கல்லி வீட்டில் வளர்த்தணும்னு சொல்லியிருக்கேன். இதுதாங்க ரணக்கல்லி. கட்டி போட்டால் குட்டி போடுன்னு சொல்லுவாங்க. இந்த இலை கீழே போட்டுட்டோம்னாவே ஆயிரக்கணக்கான செடிகள் வரும். இது பார்த்தீங்கன்னா நர்சரியில் கிடைக்கும். நிறைய பேர் வீட்டில் அழகு சாதனமாக இந்த ரணக்கல்லி வைப்பாங்க. கல் நமக்கு வந்து பித்தப்பையில் கல் இருக்குது, கிட்னியில் கல் இருக்குது. கல் இருக்கிறவங்க வந்து தொடர்ந்து 6 நாளைக்கு எடுத்துக்கினா கல் கரைஞ்சி தானே வரும். இதுக்கு பேர் தான் ரணக்கல்லி. கட்டி போட்டால் குட்டி போடுன்னு சொல்லுவோம். பாருங்கள் எப்படி தலை பார்த்தீங்கன்னா எருமக்காது மாதிரி இருக்குங்க. மொத்தமாக இருக்கிறது தான் நம்ம எருமக்காதுன்னு சொல்கிறோம். சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக இருக்குது. நல்லா ஜூன் பண்ணி பாருங்கள். இந்த ஒவ்வொரு கட்டுகளையும் பார்த்தீங்கன்னா அது தானே தளைஞ்சி தளைஞ்சி நிறைய வரும். இது பேர் தான் கட்டி போட்டால் குட்டி போடும். கீழே பிச்சு போட்டுட்டிங்கன்னா போதும், ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 50-100 செடிகள் வந்துடும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நிறைய மூலிகைகளை நம்ம வந்து நிறைய சந்திக்க போகிறோம். பாருங்கள், நிறைய வச்சுருக்கேன் பாருங்கள். மிளகுத்தக்காளி கீரைகள். ஏன்னா இந்த 4-5 பழம் செடி நம்ம காய்கறி மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வரும்போது அந்த செடியில் இருக்கிற 4 பழத்தை இப்படி கீழே போட்டுட்டோம்னா நிறைய வந்துடும். அதே மாதிரி உரம்பு பூடுனா என்னன்னு தெரியல, நிறைய பேர் என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. உரம்பு பூடுன்றது இதுதாங்க. தாத்தா தாத்தா தலை வெட்டிடுன்னு சொல்லும் பாருங்க. பூ எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இந்த செடியுடைய அமைப்பை பார்த்துங்க. உரம்பு பூடு தாத்தா தாத்தா தலை வெட்டிடுனா இதை மாதிரி தான் சின்ன குழந்தையில சொல்லுவோம். தாத்தா தாத்தா தலை வெட்டு, காசு கொடுக்கலன்னு தலை வெட்டிடுவோம். இதுதாங்க தலை வெட்டுறதுன்னு பேர். இது வந்து சின்ன குழந்தைங்க விளையாடுற மாதிரிங்க. இதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா குடல் புண்ணு அல்சர்னு நம்ம சொல்லுவோம். இது பேர் கிணத்து புடுன்னு சொல்லுவோம், உரம்பு புடுன்னு சொல்லுவோம், வெட்டுக்காய புடுன்னு சொல்லுவோம். எங்கே ஒரு இடத்துல காயமானாலும் சரி இந்த தலையை பறித்து அரைச்சி அப்படியே கையில் நசை கட்டிட்டிங்கன்னா வெட்டுக்காயம் 2-3 நாளே காஞ்சி போயிடும். அதே மாதிரி குடல் புண், வாய்ப்புண், அல்சர் சம்மந்தப்பட்டதுக்கு இதை டெய்லியும் வந்து பொறிச்சு இவ்வளோ பொறிச்சு தண்ணியில் கழுவிட்டு சாப்பிட்டு எடுத்தீங்கன்னா புண்கள் ஆறும். இந்த மாதிரி நிறைய விஷயம். தோலுக்கு இது வந்து தோல் வியாதி இருக்குன்னு இதை எடுத்து மஞ்சளையும் இதையும் அரைச்சி தோலில் கொடுங்க, தோல் வியாதிகள் நீங்கும். உரம்பு பூடுக்கு வந்து அவ்வளோ அற்புத ஆற்றல் உண்டு. இதை சாப்பிட்றதுனால எதனா தவறுதல் வந்துருன்னு சொல்லுவாங்க. ஒன்றும் வேண்டியது கிடையாதுங்க, மென்று சாப்பிட்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிளகுத்தக்காளி கீரையை வந்து டெய்லியும் அல்சர் இருக்கிறவங்களுக்கு வந்து குடல் புண்ணு இருக்கிறவங்களுக்கு டெய்லி இவ்வளோ மிளகு தக்காளி பச்சைக்கீரையை மென்று சாப்பிட்டீங்கன்னா குடல் புண்ணில் இருந்து ரிலீவ் ஆகிக்கலாம். வர தேங்காய் இருக்கு பாரு, வர தேங்காய் கொப்பரை தேங்காய் டெய்லி 2 பீஸ் சாப்பிட்டீங்கன்னா குடல் புண், அல்சரு, வாய்ப்புண்ணு வந்து குணப்படுத்தலாம். சரிங்களா? சிறியானங்க. சரிங்களா? இதை வந்து இந்த காய்ச்சலுக்கு நம்ம சொல்லுவோம். உங்களுக்கு நிலவேம்பு பொடி எப்படி இருக்குது, சிறியானங்க எப்படி இருக்குது, இதோடைய ஆற்றல் இந்த மாதிரி தான் இருக்குது. மாதிரி பார்த்துங்க. கற்பூரவள்ளி குழந்தைங்களுக்கு வந்து சளி காய்ச்சல், நமக்கு பெரியவங்களுக்கு சளி காய்ச்சல், கற்பூரவள்ளி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பல மூலிகைகளை சேர்ந்து இன்றைக்கி நம்ம வந்து எப்படிலாம் இந்த மூலிகை நம்ம கையாள போகிறோம், நம்ம எப்படி குணப்படுத்த போகிறோம்னு தான் பார்க்குறோம். உரம்பு புடுத்தன்மை பாருங்கள். மூக்குரட்டை மூக்கரட்டை எப்படி வருதுன்னு பாருங்கள். குப்பை மேனி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி பல சோற்றுக்கற்றை ஆலிவார் ஜெல் புரியுதுங்களா? இன்றைக்கி நம்ம இந்த பதிவு முழுசும் இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் பார்த்து இதை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம பொறுத்த அளவுக்கு இந்த ஆண்டு 2025 ஆண்டில் வந்து பல மூலிகைகளை நம்ம சந்திக்கிறோம். நம்ம ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொரு மூலிகைகளை போட்டு ஒவ்வொரு நாளை கடக்கக்கூடாது. இன்னைக்கு இவ்வளோ மூலிகைகள்லாம் இருக்குது, நமக்கு இந்த மாதிரி ஒரு தோட்டத்தில் அமைக்கலாம் அப்படின்றதுக்காக உங்களுக்கு இந்த பதிவை கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு நிறைய மூலிகைகளை நீங்கள் வளர்த்துங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க, எல்லாத்துக்கும் ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுங்க. உங்களால் தெரிஞ்சது மக்களுக்கு நம்ம மூலிகை பொறுத்த அளவுக்கு மறைக்கக்கூடாது. நிறைய வந்து இன்னொரு வளர்க்க வேணும். நிறைய மூலிகைகளை அழிஞ்சிருச்சு, இனிமேல்ட்டு வளர்க்கணும். இந்த மாதிரி நிறைய வந்து தயார் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் கொடுக்கணும். சுபமாக வாழணும், நோய் நொடின்னு ரிலீவ் ஆகணும். இந்த மாதிரி மருத்துவத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும். மருத்துவம், சித்த மருத்துவத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும். இந்த மூலிகையுடைய தன்மைகளை முதல் தெரிஞ்சுக்கணும். இந்த மூலிகைகளுடைய ஐடிகள் எப்படி, இந்த இலை அப்படின்னா எப்படி இருக்கும், இந்த தாவரம்னா எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த முழு பதிவு மாதிரி மீண்டும் நாளைக்கு வந்து வேற ஒரு பதிவில் நிறைய விஷயங்களை சந்திப்போம். மீண்டும் சந்திப்போம். நாளை ஒரு மூலிகளை. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. வாழ்க.